தமிழ்நாடு முழுவதும் இருந்த எல்லா கடற்கரை கிராமங்களில் இருந்தும் மீன் பிடிக்கிறதுக்காக பல்வேறு நாடுகளுக்கு சென்றிருந்தாங்க அதில் ஈரான் நாட்டுக்கு சென்றிருந்த திருநெல்வேலி மாவட்டத்தை சேர்ந்த ஓவியரை சேர்ந்த பதினைந்து பேர்கள் அவர் ஊருக்கு வர வேண்டும் என்று ஆசைப்பட்டாங்க ஏன்னா அங்கே வந்து இந்த வார் நடக்கிறதுனால அவங்களுக்கு சரியான வசதி ஏற்பாடு கிடைக்காத சூழ்நிலையில் என்கிட்ட வந்து ஓவியர் சேர்ந்த அஜித் அவர் சொன்னாங்க அவர் பூபதி பாண்டியன் அவர்கள் சொன்னதின் அடிப்படையில் எக்ஸ்டர்னல் ஆஃபீஸ் மினிஸ்ட்ரேட்டர் உடனடியாக பேசி அங்கேருந்து உடனடியாக அங்கே ஆள அனுப்பி அந்த தீ இவங்க இருந்த தீவுக்கே ஆள அனுப்பி அந்த உடனடியாக அவங்களுக்கு சாப்பாடு உணவு ஏற்பாடுகள்லாம் செய்யப்பட்டது இவங்க இருந்த தீவில் பதினஞ்சு பேர் இருந்தாங்க இன்னும் அடுத்தால ஒரு தீவில் பதினஞ்சு பேர் கோதீசன் ஒன்று இருக்கிறாங்க அதனால் வெளியுறவுத்துறை அமைச்சர்கிட்ட உடனடியாக பேசி அங்கே இருந்து அதற்கான ஏற்பாடுகள் செய்து அங்கேருந்து ஃப்ளைட்டில் அங்கேருந்து டைரக்டா வர முடியாத சொல்லணும் இல்லை ஈரான் நாட்டில் இருந்து துபாய்க்கு ஷிப்பில் வந்து அங்கேருந்து அங்கே அவர்களுக்கு தங்குவதற்கு வசதி அந்த தங்கிறதுக்கு வசதி உணவு ஏற்பாடெல்லாம் செய்து கொடுத்து அங்கேருந்து ஃப்ளைட்டில் அங்கேருந்து டெல்லி போய் இருந்து இன்னைக்கு நம்முடைய சொந்த ஊருக்கு நம்முடைய தாயத்துக்கு இன்னைக்கு வந்திருக்குறாங்க இதற்கு வெளியுறவுத்துறை அமைச்சர் பாரத பிரதமர் நரேந்திர மோடி அவர்களுக்கும் எனது மனமார்ந்த நன்றியை இந்த மீனவர்கள் சார்பாக நாங்கள் தெரிவித்துக் கொள்கிறோம் அதுல வந்தவங்க அவங்களோட என்ன நடந்ததுன்னு அவங்க சொல்லுவாங்க இது கைது இல்லை இவங்க மீன் பிடிக்க போன இடத்துல கைது செய்யப்படலை மீன் பிடிக்க போன இடத்துல பார் நடக்கிறதுனால அந்த மீன் பிடி நடலை நடக்கல அதனால என்னன்னா அங்க இருந்து அவங்க தொழிலுக்கு பணமும் சரியா கிடைக்கல ஏன்னா இவங்க மீன் பிடிக்க போன இடத்துல வந்து ஷேர் படி தான் பண்ணுவாங்க அதாவது ஓனருக்கு எழுபத்தஞ்சி பர்சென்ட்டும் இவர்களுக்கு எழுபத்தஞ்சி பர்சென்ட்டும் மீ பணம் கொடுப்பாங்க எவ்வளோ மீன் பிடிக்கிறாங்களோ அதில் அதனுடைய அடிப்படையில் வார் நடக்கிறதுனால மீன் மீன்பிடி தொழிலில் நடக்கலாம் அதனுடைய அடிப்படையில் இவங்க என்ன ஊருக்கு போகணும் அப்படிங்கிறதுனால சரியான ஏற்பாடு பண்ண முடியாத ஒரு சூழ்நிலையில் இன்றைக்கி ஏற்பாடு செய்து பாரத ஜனதா கட்சி தமிழக பாரதிய ஜனதா கட்சி முழு இவங்களுடைய முழு செலவையும் ஏற்றுக்கொண்டு உடனடியாக அந்த ஈரான் நாட்டில் இருந்து துபாய்க்கு வந்து துபாயிலிருந்து ஃப்ளைட்டில் இங்கே வந்து இப்போ வந்து சேர்ந்தது இன்னொரு பதினஞ்சு பேர் அங்கே இருக்கிறாங்க நமக்கு அடுத்தால அவங்களுக்கு உள்ள ஏற்பாடு அவங்க வேறு இடத்துல இருக்காங்க இந்த இடத்துல இருந்தனால இவங்கள உடனடியாக கொண்டு வருவதற்கான ஏற்பாடுகள் உடனே பண்ணியிருக்காங்க அவங்க நாட்டுடைய பிரச்சனை ஒண்ணு பார் நடக்கிறதுனால தொழில் இல்லை அதனால அந்த ஒரு நிமிஷம் நீங்க ஏதாவது வந்திருக்காங்களே அவங்கிட்ட எந்த விஷயம் கேட்டாங்க அதை கொஞ்சம் கேளுங்க அப்புறமா உங்களுக்கு நம்ம பதிச்சுருக்கோம் சரிங்களா நான் திருநெல்வேலி மாவட்டத்திலிருந்து பேசுறேன் என் பேர் அஜித் அதாவது நான் கடலுக்கு போகவே இல்ல எங்க மக்கள் மீனவர்கள் வந்துட்டு அங்க ஈரோடுல யுத்தம் நடந்ததுனால இவங்க தொழிலுக்கு போக முடியாமல் சாப்பாட்டுக்கு வழி இல்லாமல் கஷ்டப்பட்டுருக்க நேரத்தில் பக்கத்தில் உள்ள பூபதி பாண்டிங்கிறவரையும் நானும் சேர்ந்து ஐயா நயனார் நாயேந்திரன் அவர்களை பார்த்து எங்கள் மக்கள் இருந்து கிடந்து கஷ்டப்படுறாங்க அவங்கள வீட்டு எடுங்கன்னு சொன்னோடனே அதுக்குள்ள ஏற்பாடு அவங்களோட சொந்த செலவில் யாருடைய இது இல்லாமல் அவங்களோட சொந்த செலவில் தான் ஏற்பாடு பண்ணி இந்த மக்கள் வந்திருக்காங்க திரும்ப துபாயில் வந்து இவங்க சாப்பாட்டுக்கு வழி இல்லாமல் இருக்கிற இங்கே இருந்து ஏற்பாடு பண்ணி அத்தனை உதவிகளையும் ஐயா வரது தமிழ்நாடு பாரதிய மீனவர்கள் கட்சியினுடைய மாநில தலைவர் அவருடைய சொந்த செலவுகளையும் அவருடைய உறுதுணையாக இருந்து ஒரு ஆளும் ஏற்பாடு பண்ணி பண்ணிதான் இவங்கெல்லாம் வந்து சேர்ந்து பேர் இருபது பேர் அங்கே இருக்கிறதாக தகவல் வந்திருக்கு அவங்களையும் மீட்டு அவங்களையும் தாயம் வர்றதுக்கு உங்களுக்கு ஆதரவாக தருவன்னு சொல்லி அவங்க ஒரு வாக்குறுதி கொடுத்திருக்காங்க அந்த ஆழ்ப்பும் வருவாங்க குடிசை திருநெல்வேலி மாவட்டத்தில் திருநெல்வே மாவட்டத்துல வந்து கடந்த பிப்ரவரி மாசம் போனோம் போன இடத்துல இருந்து அந்த தொழில் தொழில் ஒன்று வந்து போக முடியாது ரெண்டு மாசம் வேற காண்டக்ட்ரம் திருநெல்வேலி மாவட்டம் அவங்க சொன்னா

நாங்கள் தொழில் செய்யலாம் அப்படின்னு சொல்லிட்டு மாதிரி சொல்லி வீட்டுல இருக்க மேலோடு அந்த வெளிச்சம் ஆனால் எந்த அதாவது உதவி செய்யும் தெரியாது அந்த வெளிச்சத்தை பார்த்து எங்களுக்கு அச்சு அந்த நாடு முழுக்கிபிசி டவர் கிடைக்குது அந்த தொழில் செய்யணும்னா ஜிபிசி கருவி வச்சு வச்சுன்னா தொழில் செய்யும் அந்த கருவியானது எங்களுக்கு யாருக்குமே கிடைக்குது அதனால தொழிலும் செய்ய முடியும் உள்ள முதலாளியும் எங்க மத்தவர்களுக்கு எங்களுக்கு அதிகமான ஒரு ஒத்துழைப்பு தரையும்

పదిమూాం ఎవ వీటెక్ ఆలు ఇలా ఐవో అంటే చప్పించడం అదన అంత పదం ఒ ప్రచనే ఇది చంళం కదా ஏன்னா தொழிலே போக இல்லை தொழில் போக முடியாத சூழ்நிலை அந்த ஜிபி கருவிகளும் கிடையாது அந்த பதட்டமே எங்களை போக விடாதுன்னு அடிப்பேன் வீட்டுக்கு போய் மனைவி மக்களோட முதல்ல சந்தோஷமா இருந்தாதான் அந்த மனநிலையே மாறுங்கிற ஒரு இடத்துல இருக்கு நாங்க அவ்வளவு ஒரு மிகப்பெரிய பதற்றோம் ஃபர்ஸ்ட் வீட்டுக்கு வர்றது நாங்க எப்படி வரணுங்கிறது கடவுளே இருந்துச்சு கடவுள் மாதிரி இருந்தது அந்த உலகத்தையும் மிக பெரிய நான் ஆரம்ப காலத்துல நான் சொன்னது எல்லாம் உண்மை தான் அதுக்கப்புறம் நேற்று முன்தினம் இப்போ உள்ள செய்திகளை பார்க்கும்போது அவரோட விருப்பம் இங்களே அப்படிங்கும்போது எங்களை பொறுத்த மட்டும் தமிழ்நாட்டில் திராவிட முன்னேற்ற கழகம் இருக்கக்கூடாது அவருடைய கொள்கையும் அதுதான் அதனால இதுல எல்லாரும் சேர்ந்து இருந்தா தானே அது ஒரு நல்லாக இருக்குங்கிற ஒரு கருத்துல நான் அடிப்படையாக சொன்னேன் இப்போ அவருடைய கருத்துல மாறுபாடு இருக்கு அது அவருடைய விருப்பத்தை தெரிவித்திருக்கேன் அவர் தனியாக நிக்கலாங்கிற முடிவுல அவர் சொல்லியிருக்கிறார் அது வந்து அவருடைய சொந்த விருப்பம் அதுல நம்ம கருத்து சொல்லணும் இல்லை இது எல்லாமே ஆளுங்கட்சியினுடைய ஒரு ஒரு பிரச்சாரம் தான் இன்னைக்கு ஆளுங்கட்சிக்கு பிஜேபியை பார்த்தாலே ஒரு பயம் இன்னைக்கு இவ்வளவு நாளும் பேசாம இருந்தாங்க நாலு வருஷம் எப்போ திமுகவுடைய கூட்டணி தேசிய ஜனநாயக கூட்டணி திமுக மீண்டும் இணைந்திருக்குன்னு சொன்ன உடனே இருந்து பார்த்தீங்கன்னா ஒரே பதட்டத்தில் தான் திமுக சேர்ந்து எல்லாருமே இருக்கிறாங்க அந்த பதட்டத்தினுடைய வெளிப்பாடு தான் பி டிம்னு முதல்ல சொல்லுவாங்க இப்ப இவரு மதிப்புக்குரிய விஜய் அவர் இல்லைன்னு சொன்ன உடனே அதை விட்டுட்டாங்க இதனால கமலஹாசன் பீட்டிங் சொன்னாங்க இப்ப திரு கமலஹாசன் அவர்கள் அவர்களுடைய அணியிலே இருக்கிறாரு அவங்களே அதுக்கு நாடாளுமன்ற உறுப்பினரெல்லாம் காய்ச்சிவா வேற கொடுத்துருக்காங்க இதனாலிருந்து என்ன தெரியுது அப்படின்னா என்ன உங்களுக்கே புரியும் இந்த வரும்போது திமுக ஒரு பிரச்சார வே வேண்டாத பிரச்சாரத்தை திமுக எப்பொழுதுமே கையில் எடுத்திருக்குங்கிறது தான் என்னுடைய இல்லை அது ஒவ்வொருத்தையும் விருப்பத்தை அவர் சொல்லியிருக்கிறாரு இன்னும் பத்து மாசம் இருக்கு பார்ப்போம் இன்னைக்கு இந்த செய்தியை நல்ல செய்தியா எல்லாருமே போடணும் ஏன்னா ஒரு மிக முக்கியமான விஷயம் இது நம்ம உதவி செஞ்சிருக்கோம் இல்லை உதவி செய்யும் எல்லாருக்கும் உதவி செஞ்சதை சொல்லி பண்ணலை இருந்தாலும் ஒரு இது வந்து பாரதிய ஜனதா கட்சி இன்னைக்கு பாகுபாடு இன்றி செயல்படுவதற்கு இது ஒரு உதாரணம் தொடர்ந்து உங்களுடைய ஆதரவு தேவை நன்றி வணக்கம்